வணக்கம். ராபின் சர்மாவோட The Monk Who Sold His Ferrari இந்த புத்தகம் பத்தி நம்மள பலருக்கும் தெரியும்.
ஆமா, ரொம்பவே பிரபலமான புத்தகம் அது.
ஆனா இன்னைக்கு நாம பார்க்க போறது அதோட ஒரு தொடர்ச்சின்னு சொல்லலாம். Family Wisdom from the Monk Who Sold His Ferrari.
ம்.
இந்த புத்தகத்தோட முழு விளக்கத்தையும் கொஞ்சம் ஆழமா அலசணும்னு நீங்க கேட்டிருந்தீங்க. இது வந்து வெறும் சுய முன்னேற்ற புத்தகம் மட்டும் இல்ல.
இல்ல, அதுக்கு மேல.
ஆமா, ஒரு குடும்பத்தை எப்படி ஒரு வெற்றிகரமான குழுவா மாத்துறது, குறிப்பா நம்ம குழந்தைங்களுக்குள்ள இருக்கிற அந்த தலைமை பண்பை எப்படி வெளியே கொண்டு வரதுன்னு சொல்லி கொடுக்கிற ஒரு வழிகாட்டி. இந்த கதையோட நாயகி கேத்ரின் க்ரூஸ், ஒரு பெரிய நிறுவனத்தோட சிஇஓ.
ம்.
வெளியிலேருந்து பார்த்தா அவங்க வாழ்க்கை ஒரு கனவு மாதிரி தான் தெரியும். பணம், புகழ், அதிகாரம் எல்லாம் இருக்கு. ஆனா உண்மையில
அவங்க குடும்ப வாழ்க்கை முழுசா சிதைஞ்சு போயிருந்தது.
கரெக்ட். கணவர் கூட பேச நேரம் இல்ல, குழந்தைங்களோட நேரத்தை செலவிட முடியல. அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய விபத்து நடக்கிற வரைக்கும் அவங்க அவங்க எதை இழந்துட்டு இருக்காங்கன்னே அவங்களுக்கு புரியல.
ஆமா, சில சமயம் வாழ்க்கையோட மிக ஆழமான உண்மைகள் மரணத்தோட விளிம்புல தான் நமக்கு உரைக்குது இல்லையா?
ஆமா.
கேத்ரின் ஒரு விமான விபத்துல சிக்கும்போது அந்த சில நிமிடங்கள்ல அவங்க மனசுல அவங்க சம்பாதிச்ச கோடிக்கணக்கான பணமோ இல்ல அவங்க பதவியோ எதுவுமே வரல.
அவங்க கணவர் மற்றும் குழந்தைகளோட நினைவுகள் தான் வந்து போகுது.
அதேதான். அப்போதான் அவங்களுக்கு புரியுது, அவங்க வாழ்க்கையோட உண்மையான மையம் வந்து அவங்க குடும்பம் தானு.
நல்ல வேளையா அந்த விபத்துல இருந்து அவங்க உயிர் பிழைச்சிடுறாங்க. மருத்துவமனையில இருக்கும்போது தான் கதையில ஒரு பெரிய திருப்பமே வருது.
ம், அவங்க அண்ணன்.
ஆமா, பல வருஷத்துக்கு முன்னாடி காணாம போன அவங்களோட அண்ணன் ஜூலியன் மாண்டல் அவங்கள பார்க்க வர்றார். இந்த ஜூலியன் தான் The Monk Who Sold His Ferrari புத்தகத்தோட நாயகன்.
சரிதான். ஜூலியன் ஒரு காலத்துல அமெரிக்காவிலே புகழ்பெற்ற வழக்கறிஞர். ஆனா தம் மகளோட மரணத்துக்கு பிறகு வாழ்க்கையில ஒரு விரக்தி.
ஆமா.
தன்னோட மாளிகை, தனியார் தீவு, ஏன் அவருக்கு ரொம்ப பிடிச்ச அந்த ஃபெராரி காரை கூட வித்துட்டு வாழ்க்கையோட அர்த்தத்தை தேடி இந்தியாவுக்கு போயிடுறாரு.
பல வருஷம் கழிச்சு திரும்பி வந்த ஜூலியனை பார்க்கும்போது கேத்ரினுக்கு ஒரு அதிர்ச்சி.
ஆமா, ஐம்பது வயசானவர் ஒரு முப்பது வயசு இளைஞன் மாதிரி அவ்வளவு இளமையாவும் அமைதியாவும் இருக்காரு.
அது எப்படி சாத்தியமாச்சு?
அதுதான் விஷயமே. இமயமலையில வாழ்ந்த சிவானா முனிவர்கள் கிட்ட இருந்து கத்துக்கிட்ட வாழ்க்கை பாடங்கள் தான் அந்த மாற்றத்துக்கு காரணம்னு ஜூலியன் சொல்றாரு.
ஓ.
அந்த முனிவர்கள் சொல்லிக் கொடுத்த தலைமை பண்புகளை ஒரு நிறுவனத்துல மட்டும் இல்ல, நம்ம குடும்பத்துக்குள்ள எப்படி செயல்படுத்துறதுன்னு கேத்ரினுக்கு விளக்க ஆரம்பிக்கிறாரு.
அதுதான் இந்த புத்தகத்தோட மையக்கரு.
ஆமா, அத அவ குடும்பத் தலைவருக்கான ஐந்து தேர்ச்சிகள் அப்படின்னு சொல்றாரு.
ஓகே, அந்த ஐந்து தேர்ச்சிகளையும் இப்ப ஒவ்வொன்னா ஆழமா பார்க்கலாம். இதுல முதலாவது வாழ்க்கையில் தலைமை பண்பு என்பது வீட்டிலிருந்து தொடங்குகிறது. கேட்க நல்லா இருக்கு, ஆனா இதுக்கு என்ன அர்த்தம்?
இது ரொம்ப முக்கியமான கருத்து. நம்மள பலர் வந்து ஆபீஸ்ல ஒரு நல்ல தலைவனா இருக்க முயற்சி பண்றோம். ஆனா வீட்டுக்கு வந்ததும் அந்த பொறுப்பு அப்படியே மறந்துடுறோம்.
ஆமா, அது உண்மைதான்.
ஜூலியன் என்ன சொல்றாருன்னா, உங்க குடும்பத்தை ஒரு சின்ன சமூகம் மாதிரி பாருங்க. அந்த சமுதாயத்துக்கு ஒரு நோக்கம், ஒரு கொள்கை வேணும். அதத்தான் அவர் ஃபேமிலி விஷன் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்றார்.
ஃபேமிலி விஷன் அக்ரிமெண்ட், குடும்ப தொலைநோக்கு ஒப்பந்தம். அது என்ன, ஒரு கம்பெனிக்கு மிஷன் ஸ்டேட்மெண்ட் எழுதுற மாதிரியா? வீட்ல போய் இதெல்லாம் செஞ்சா கொஞ்சம் செயற்கையா தெரியாதா?
நல்ல கேள்வி. ம் இது வந்து ஒரு ஃபார்மலான டாக்குமெண்ட் மாதிரி இருக்கணும்னு அவசியமே இல்ல. நீங்க ஒரு கம்பெனிக்கு மிஷன் ஸ்டேட்மெண்ட் உருவாக்குற மாதிரி யோசிச்சு பாருங்களேன்.
சரி.
நம்ம குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையா இருப்போம், புது விஷயங்களை கத்துக்க தயங்க மாட்டோம், கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு உதவுவோன்னு சில முக்கியமான கொள்கைகளை எல்லாரும் சேர்ந்து பேசி முடிவு பண்ணலாம்.
ஓ, அப்படியா?
இத ஒரு பேப்பர்ல எழுதி எல்லாரும் பாக்குற மாதிரி இடத்துல வைக்கலாம். இது எதுக்குன்னா, குடும்பத்துல ஏதாவது பிரச்சனை வரும்போது இந்த ஒப்பந்தம் ஒரு வழிகாட்டியா இருக்கும். இது குடும்பத்துக்கு ஒரு திசையை காட்டும்.
புரியுது. இது வெறும் கொள்கைகள் மட்டும் இல்லாம நம்ம வீட்டை ஒரு நல்ல சூழல் இருக்கிற இடமா மாத்துறத பத்தியும் பேசுது இல்லையா?
நிச்சயமா. உங்க வீட்டை வந்து அதாவது உங்க வீட்டை அன்பு, வளர்ச்சி, அமைதி நிறைஞ்ச ஒரு சரணாலயமா மாத்தணும்னு ஜூலியன் சொல்றார்.
சரணாலயமா?
ஆமா, அதுக்கு பெரிய செலவு பண்ண தேவையில்ல. வீட்ல நல்ல புத்தகங்கள் இருக்கணும், சில பூச்செடிகள் இருக்கலாம், நல்ல சூரிய ஒளி வரணும், அமைதியான சூழல் இருக்கணும், முக்கியமா சிரிப்பொலி கேட்கணும்.
ஹாஹா.
ஏன்னா நம்ம குழந்தைகள் வளர்ற சூழல் தான் அவங்க குணத்தை வடிவமைக்குது.
சரி, வீட்டை ஒரு சரணாலயமா மாத்துறது முதல் படி. ஆனா அந்த சரணாலயத்துக்குள்ள இருக்கிற உறவுகளை எப்படி வலுவுபடுத்துறது? அத பத்தி ஜூலியன் என்ன சொல்றார்? அதுதான் இரண்டாவது தேர்ச்சியா?
கரெக்ட். இரண்டாவது தேர்ச்சி, குழந்தைய கண்டிப்பதை விட்டுவிட்டு தலைவரை உருவாக்குவதில் கவனம் செலுத்துங்கள். இது முழுக்க முழுக்க உறவுகளை பத்தியது.
ம்.
நம்ம பெரும்பாலும் குழந்தைங்களை அதட்டுறது, கண்டிக்கிறது, அவங்க செய்யற தப்ப சுட்டி காட்டுறதுல தான் கவனம் செலுத்துறோம். ஆனா ஜூலியன் என்ன சொல்றாருன்னா, அந்த அணுகுமுறைய மாத்தி அவங்களுக்குள்ள இருக்கிற தலைவனை எப்படி செதுக்கிறதுன்னு யோசிக்கணும்.
இதுக்கு அவர் சொல்ற முக்கியமான ஒரு வழி அக்ரெசிவ் லிசனிங். ஆனா ஏன் அக்ரெசிவ் லிசனிங்? அந்த வார்த்தையை கொஞ்சம் எதிர்மறையா இல்லையா?
கரெக்ட். கேக்கும்போது அப்படிதான் தோணும். ஆனா எங்க ஆசிரியர் வந்து அத வேற ஒரு அர்த்தத்துல பயன்படுத்துறார். அக்ரெசிவ்னா இங்க ஆக்ரோஷமான அர்த்தம் இல்ல, தீவிரமானன்னு அர்த்தம்.
ஓ, தீவிரமாக கேட்பதா?
ஆமா. மத்தவங்க, குறிப்பா உங்க குழந்தைங்க பேசும்போது அடுத்து என்ன பதில் சொல்லலாம்னு உங்க மனசுக்குள்ள யோசிக்காம நூறு சதவீதம் கவனத்தையும் அவங்க மேல செலுத்துறது.
சரி.
அவங்க சொல்ல வர வார்த்தைகளை மட்டும் கேட்காம அதுக்கு பின்னாடி இருக்கிற உணர்வுகளை புரிஞ்சுக்க முயற்சி பண்றது. ஒரு துப்பறியும் நிபுணர் மாதிரி ஒவ்வொரு வார்த்தைக்கும் பின்னாடி இருக்கிற உண்மையை தேடுறது தான் அக்ரெசிவ் லிஸ்னிங்.
ஓ, அப்படியா?
நான் ஆழமாக கேட்பதுன்னா சும்மா கவனிக்கிறதுன்னு நினைச்சேன். ஆனா நீங்க சொல்றது ஒரு புலனாய்வு மாதிரி இருக்கு.
ஆமா, குழந்தைங்க பேசும்போது நம்ம போனை பார்த்துட்டு தலையாட்டுவோம், இல்ல டிவிய பார்த்துட்டே ம் சொல்லு நீ கேட்போம். ஆனா நீங்க சொல்ற மாதிரி கேட்டா அவங்க நம்ம கிட்ட இன்னும் அதிகமா மனசு விட்டு பேசுவாங்க. நிச்சயமா.
இந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலே பாதி பிரச்சனைகள் தீர்ந்துடும் போல இருக்கே.
உண்மையிலேயே தீர்ந்துடும். இதோட சேர்த்து நாம குடுக்கற வாக்குறுதிகளை காப்பாத்துறதும் ரொம்ப முக்கியம்.
ஆமா.
சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, நாளைக்கு பார்க் கூட்டிட்டு போறேன்னு சொன்னா கண்டிப்பா கூட்டிட்டு போகணும். அப்பதான் உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை வரும்.
இதுக்கு ஒரு தச்சர் கதை கூட புத்தகத்துல வருது இல்லையா?
ஆமா, சொல்லுங்க.
ஒரு தச்சர் தன் வாழ்நாள் முழுவதும் ரொம்ப நேர்மையா அழகா வீடுகளை கட்டி கொடுத்தார். அவருக்கு வயசானதும் முதலாளி கிட்ட போய் ஓய்வு கேட்கிறார். முதலாளி, சரி போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வீடு மட்டும் எனக்கு கட்டிட்டு போங்கன்னு சொல்றார்.
ம்.
தச்சருக்கு விருப்பமே இல்ல. வேண்டா வெறுப்பா தரமில்லாத பொருட்களை வச்சு அவசர அவசரமா ஒரு வீட்டை கட்டி முடிக்கிறார்.
ஐயோ,
சாவியை கொண்டு போய் முதலாளி கிட்ட கொடுத்ததும் அவர் சிரிச்சுட்டே, நீங்க இவ்ளோ நாள் எங்க கம்பெனிக்கு உழைச்சதுக்கு இந்த வீடு உங்களுக்கு என் பரிசுன்னு சொல்லி சாவியை திருப்பி கொடுத்துடுறார்.
என்ன ஒரு வலிமையான கதை! அந்த தச்சர் தன் வாழ்க்கையோட கடைசி வேலைய, அதாவது தனக்காகவே செஞ்ச வேலைய நேர்மை இல்லாம செஞ்சுட்டார்.
ஆமா.
அதே மாதிரிதான் நாம குழந்தைங்களுக்கு கொடுக்கற வாக்குறுதிகளும். அத மீறும் பொழுது நாம அவங்க மனசுல கட்டுற நம்பிக்கை கோட்டைய நாமே இடிக்கிறோம்.
சரி, நாம நல்லா கேக்குறோம், வாக்குறுதியும் காப்பாத்துறோம். அடுத்து மூணாவது தேர்ச்சி என்ன? அவங்களோட திறமைகளை எப்படி வளர்க்கறது?
மூணாவது தேர்ச்சி, உங்கள் குழந்தையின் பலவீனத்தில் அல்ல, பெருமையில் கவனம் செலுத்துங்கள்.
ம்.
ஒவ்வொரு குழந்தையும் ஒரு செதுக்கப்படாத மார்பிள் கல்ல போன்றதுன்னு ஜூலியன் சொல்றார். அதுக்குள்ள ஒரு அற்புதமான சிற்பம் ஒளிஞ்சிட்டு இருக்கு. பெற்றோர் தான் அந்த சிற்பிகள். நாம அவங்களோட பலவீனத்தையே குத்தி காட்டிட்டு இருந்தா அந்த சிற்பம் வெளியே வரவே வராது.
இதுக்கு ஜூலியன் ஒரு நாலு வழிமுறைகளை சொல்றாரு இல்லையா? தினமும் கற்பனை செய்தல், வாரந்தோறும் இலக்குகளை நிர்ணயித்தல்னு. ஆனா இந்த தினமும் கற்பனை செய்தல் இது வெறும் பகல் கனவு மாதிரி இல்லையா? இல்ல நிஜமாவே ஒரு குழந்தையோட தன்னம்பிக்கையை இதை எப்படி மாத்தும்?
ரொம்ப நல்ல கேள்வி. இது பகல் கனவு இல்ல. இது வந்து ஒரு விளையாட்டு வீரர் ஜெயிக்கிறத மனசுல ஓட்டி பாக்குற மாதிரி.
ஓகே,
ஒரு குழந்தை தன்னை ஒரு தலைவனா, ஒரு நல்ல மனுஷனா, ஒரு சாதனையாளனா கற்பனை செய்யும் போது அவங்க மூளையில அதுக்கான பாதைகள் உருவாகுது. அவங்க செயல்களும் அதை நோக்கியே நகர ஆரம்பிக்கும்.
புரியுது.
நான் கணக்குல வீக்னு ஒரு குழந்தை நம்ப ஆரம்பிச்சா அவங்க மூளை அதை உண்மையாக்க முயற்சி பண்ணும். அதுவே நான் முயற்சி செஞ்சா கணக்குல ஜீனியஸ் ஆக முடியும்னு கற்பனை செஞ்சா அந்த நம்பிக்கை அவங்க செயல்ல வெளிப்படும். இது வெறும் கற்பனை இல்ல, இது ஒரு மனப்பயிற்சி.
அப்போ அடுத்ததா வர்ற வாரந்தோறும் இலக்குகளை நிர்ணயித்தல் இதோட அடுத்த கட்டம். கற்பனைய செயலா மாத்துறது. அதேதான், சின்ன சின்ன இலக்குகளை நிர்ணயிச்சு அதை அடைய அவங்களுக்கு உதவணும்.
உதாரணமா?
ஒரு வாரத்துல ரெண்டு புது ஆங்கில வார்த்தை கத்துக்கிறது, இல்ல ஒரு செடி நட்டு அதை பராமரிக்கிறத மாதிரி சின்ன விஷயங்களா இருக்கலாம். அதை அவங்க செஞ்சு முடிக்கும்போது கிடைக்கிற வெற்றி உணர்வு அவங்களுக்கு பெரிய தன்னம்பிக்கையே கொடுக்கும்.
சரி.
இதோட சேர்த்து சாதனையாளர்களுடன் தொடர்பு பயணித்தல் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்றார்.
அதுக்கு என்ன அர்த்தம்? பெரிய ஆட்கள் எல்லாம் தேடி புடிச்சு பேச வைக்கணுமா?
<laughs> அப்படி இல்ல, சாதனையாளர்களோட வாழ்க்கை வரலாற்று புத்தகங்களை படிக்க வைக்கிறது, அவங்கள பத்தின நல்ல டாக்குமெண்ட்ரிகளை பார்க்க வைக்கிறது.
ஆ, புரியுது.
அவங்க எப்படி கஷ்டங்களை தாண்டி ஜெயிச்சாங்கன்னு தெரிஞ்சுக்கும் போது குழந்தைங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். கடைசியா தாராளமாக கொடுத்தல்.
ம். சின்ன வயசுல இருந்தே தங்களுக்கு கிடைச்சத மத்தவங்களோட பகிர்ந்துக்க கத்துக் கொடுக்கணும். அது ஒரு பொம்மையா இருக்கலாம், இல்ல நேரமா இருக்கலாம். கொடுக்கறதுல இருக்கிற சந்தோஷத்தை அவங்க உணரும்போது அவங்க ஒரு முழுமையான மனிதரா மாறுவாங்க.
அருமை. குழந்தைகளை செதுக்கிறதுக்கு முன்னாடி சிற்பி சரியா இருக்கணும் இல்லையா? அதுதான் நாலாவது தேர்ச்சியா?
மிக சரியா சொன்னீங்க. நாலாவது தேர்ச்சி, ஒரு சிறந்த பெற்றோராக இருக்க முதல்ல நீங்கள் ஒரு சிறந்த மனிதராக மாறுங்கள். இது சுய புதுப்பித்தல் பற்றியது.
ம்.
நாம நம்மளே கவனிச்சுக்காம, நம்ம ஆரோக்கியத்தை பத்தி யோசிக்காம குழந்தைங்கள மட்டும் நல்லா வளர்க்கணும்னு நினைக்கிறது நடக்காது. ஏன்னா குழந்தைங்கள் நாம சொல்றதை விட நாம செய்யறதை தான் அதிகமா கவனிப்பாங்க.
இதுல வர்ற த ஃபைவ் ஓ கிளாக் கிளப்ங்கிற கான்செப்ட் கேட்க நல்லா தான் இருக்கு. அதிகாலையில எழுந்து உடற்பயிற்சி, தியானம், நல்ல புத்தகம் படிக்கிறது. ஆனா இன்னைக்கு இருக்கிற வேலை பளு, மன அழுத்தம் இதுக்கெல்லாம் நடுவுல எல்லா பெற்றோருக்கும் இது சாத்தியமா?
ம்.
ஒருவேளை இதை பின்பற்ற முடியலன்னா அவங்க ஒரு மோசமான பெற்றோர்னு அர்த்தமாகிடுமா?
நிச்சயமா இல்ல. பாருங்க, ஆசிரியர் சொல்றது ஒரு இலக்கு, ஒரு ஐடியல்னு வச்சுக்கலாம். அஞ்சு மணிக்கு எழ முடியலையா? பரவால்ல.
அப்போ
ஒரு பதினஞ்சு நிமிஷம் உங்களுக்காக ஒதுக்குங்க. அது ஒரு சின்ன நடைப்பயிற்சியா இருக்கலாம், இல்ல பிடிச்ச பாட்டை கேக்குறதா இருக்கலாம், இல்ல அமைதியா ஒரு கப் காஃபி குடிக்கிறதா கூட இருக்கலாம்.
சரி,
நோக்கம் என்னன்னா, நீங்க உங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கறீங்க, உங்க மன மற்றும் உடல் நலத்தை மதிக்கிறீங்கன்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கிறது தான். நீங்க உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது அந்த நேர்மறை ஆற்றல் உங்க குழந்தைக்கும் பரவும்.
நேரம் முக்கியம் இல்ல, அந்த எண்ணம் தான் முக்கியம்.
அதேதான், உங்களை நீங்க நேசிக்கும் போதுதான் உங்க குழந்தைங்கள முழுமையா நேசிக்க முடியும்.
நீங்க சொல்றது ரொம்ப நிதர்சனமா இருக்கு. இது ஒரு பெரிய சுமையை இறக்கி வச்ச மாதிரி இருக்கு. சரி, இப்போ கடைசி தேர்ச்சிக்கு வருவோம். ஐந்தாவது தேர்ச்சி, உங்கள் குழந்தைக்கு ஒரு பாரம்பரியத்தின் பரிசின் மூலம் அழியாமையை கொடுங்கள். இது கொஞ்சம் பெரிய வார்த்தையா இருக்கே, அழியாமைன்லாம் சொல்றாங்க.
ஆமா, ஆனா அதோட அர்த்தம் ரொம்ப எளிமையானது. நாம நம்ம குழந்தைங்களுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறத விட என்ன மாதிரியான மதிப்பீடுகளை, என்ன மாதிரியான பாரம்பரியத்தை விட்டுட்டு போறோங்கிறது தான் முக்கியம்.
ம்.
அதுதான் அவங்க வாழ்க்கைக்கு பிறகும் நிலைச்சு நிக்கும்.
இதுக்கு ஓசியோலா மெக்கார்டி அந்த சலவை தொழிலாளியோட கதைய புத்தகத்துல சொல்றாங்க இல்லையா?
ஆமா, அவங்க ஒரு சாதாரண சலவை தொழிலாளி. தன் வாழ்நாள் முழுவதும் ரொம்ப சிக்கனமா இருந்து சிறுக சிறுக சேமித்த ஒன்றரை லட்சம் டாலர் பணத்தை.
ஒன்று லட்சம் டாலரா?
ஆமா, அந்த பணத்தை அவங்க இறக்கறதுக்கு முன்னாடி ஏழை மாணவர்களோட கல்விக்காக நன்கொடையா கொடுத்துட்டாங்க.
அவங்களுக்கு சொந்தமா குழந்தைங்களே இல்ல. ஆனா அவங்க விட்டுட்டு போன அந்த பாரம்பரியம் இன்னிக்கும் பல மாணவர்களோட வாழ்க்கையில ஒளி ஏத்திட்டு இருக்கு.
அதுதான் உண்மையான அழியாமை.
கரெக்ட்.
அப்போ நாம தினமும் செய்யற சின்ன சின்ன நல்ல செயல்கள் தான் ஒரு பெரிய பாரம்பரியத்தை உருவாக்கும். அடுத்தவங்களுக்கு உதவுறது, உண்மையை பேசுறது, கடினமா உழைக்கிறது, இதெல்லாம் நாம செய்யும்போது நம்ம குழந்தைங்க அதை பார்த்து கத்துக்குவாங்க.
ஆமா.
அதுதான் நாம அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து.
மிகச்சரி. உங்க வாழ்க்கை உங்களுக்கு பிறகும் மற்றவர்களின் இதயங்களில் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை உங்க குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. அதுதான் ஐந்தாவது தேர்ச்சியோட சாராம்சம்.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா, இந்த புக்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, உண்மையான வெற்றிங்கிறது வெளியில இருந்து வர்றதில்ல, நம்ம குடும்பத்துக்குள்ள ஒரு நல்ல தலைவனா இருக்கிறதுலயும் தான் இருக்கு.
இல்ல, கதையோட இறுதியில ஜூலியன் கிளம்பும்போது தன்னோட விலை மதிக்க முடியாத அரிய புத்தகங்கள் நிறைந்த நூலகத்தை கேத்ரினோட குழந்தைகளுக்கு பரிசா கொடுத்துட்டு போறார்.
ஆமா.
ஞானத்துக்கான சாவி வேற எங்கேயும் இல்ல, அது உங்க வீட்டுக்குள்ளேயே தான் இருக்குன்ற செய்திய ரொம்ப அழகா சொல்லிட்டு போறார்.
இந்த உரையாடல் முடியும் போது இந்த புத்தகம் உங்க மனசுல ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது. உங்க வாழ்க்கை ஒரு மேடைன்னு வச்சுக்கிட்டா, அந்த மேடையில நீங்க ஒரு ஹீரோவா நடிக்க தயாரா? பல வருஷம் கழிச்சு உங்க குழந்தைங்க உங்களை பத்தி நினைக்கும் போது உங்க பாரம்பரியம் என்னவா இருக்கணும்னு நீங்க விரும்புறீங்க? சிந்திச்சு பாருங்க.